அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை ராஜீவ் சிதைக்கப்பட்ட பெரும் கனவு. எழுதியவர் பாலசுப்ரமணியம்_முத்துசாமி. இது இணையதளத்தில் இதை நான் படித்தேன். ராஜீவ்காந்தி அப்படிங்கிறவரை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமும் கூட. நேருவின் வழியில் நிறைய விஷயங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கிறாங்க இது வரைக்கும். இப்போ ஆளும் ஒன்றிய அரசுக்கு மீதான விமர்சனங்கள் வரும்போதெல்லாம் நேரு செய்த சாதனைகளை நம்ம சொல்லிகிட்டே வருவோம். முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய இன்னொருத்தர் வந்து ராஜீவ்காந்தி. நம்ம நாட்டுக்கு நிறைய விஷயங்களை செய்தவர். அவர் வந்து சிதைக்கப்பட்ட பெரும் கனவு அப்படின்னு ஏன் எழுதியிருக்காங்கன்னு இந்த கட்டுரைக்குள்ளே போய் பார்ப்போம். மே 22, 1991 அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார் ராஜீவ்காந்தி. அப்போது அதுக்கு 7 ஆண்டுகளுக்கு முன்பு சரியாக அவங்களுடைய அம்மா இந்திரா காந்தியும் படுகொலை செய்யப்பட்டாங்க. சரியாக 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவர் படுகொலை செய்யப்பட்டார். அப்போது இந்த ராஜீவ்காந்தி நம்ம நாட்டுடைய முதல் இளம் பிரதமர். அவர் தான் ரொம்ப இளமையான ஒரு பிரதமராக நம்ம நாட்டுக்கு கிடைத்த ஒரு மனிதர் ராஜீவ்காந்தி. அப்போது அவர் இந்திரா காந்தியோடைய அலுவலகத்தில் நிதித்துறையில் இருந்தவர் மான்டேக் சிங் அலுவாலியா. அவர் ராஜீவ் பிரதமரானதும் அவர் தான் வந்து பிரதமர் அலுவலகத்தோடைய துணை செயலாளராக பணிபுரிந்தார். அப்போ இந்திரா காந்தியோட நிர்வாக பாணிங்கிறது சிறு சிறு மாற்றங்களை செய்வதாக இருந்தது. ஆனால் ராஜீவ் வந்து தொழில்நுட்பத்தின் துணையோடு பெரிய பெரிய மாற்றங்களை செய்ய விரும்பினார், செயல்படுத்தினார். நம்ம நாட்டுக்குள்ள டெக்னாலஜியை கொண்டு வந்ததே ராஜீவ்காந்தி தான். அப்போது சிறு சிறு மாற்றங்களை இந்திரா காந்தி மாதிரி முன்னெடுப்பவராக இல்லாமல் நேருவை போல ஒரு பெருங்கனவை கொண்டிருந்தார் என்பதே அலுவாலியாவின் பார்வை. அதான் உண்மையும் கூட. நிதித்துறை, தொழில்நுட்பம், ஊரக மேம்பாடு, நிர்வாக சீர்திருத்தம், வேளாண்மை, வெளியுறவுத்துறை, கல்வி போன்ற தளங்கள்ல அவரது காலகட்டம் பெரும் வளர்ச்சியை கண்டது. அதே சமயத்தில் சமூக அரசியல் தளங்கள்ல அவர் முன்னெடுத்த கொள்கைகள், அதனால எதிர்கொண்ட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அவருக்கு நிறைய அதனால தோல்விகளும் வந்தன. அது பின்னாடி பிரச்சனைகளையும் அது உருவாக்கியது அவருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவை வந்து 21ஆம் நூற்றாண்டுக்கு எடுத்து செல்ல முடியும் அப்படின்னா அதுக்கு தொழில்நுட்பம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. தொழில்நுட்பமே இந்தியாவை 21ஆம் நூற்றாண்டுக்கு எடுத்து செல்லும் அப்படின்றத உறுதியாக நம்பினார். தொலைத்தொடர்பு துறையை நவீனப்படுத்த ஒருத்தரை உதவி கூப்பிட்றாங்க. அவர் பேர் வந்து சாம் பெட்ரோடா. அவர் வந்ததும் தொழில்நுட்ப இயக்கம் ஒன்றை உருவாக்கி அவர் வந்து அதை செய்ய சொல்கிறார். ஒரு தொழில்நுட்ப இயக்கத்தை உருவாக்கி அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது தொழில்நுட்ப இயக்கம் தனது செயல்பாடுகளை என்னென்ன டெக்னாலஜி எது எதெல்லாம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, குடிநீர், தடுப்பூசி, கல்வி, எண்ணெய் வித்துக்கள், தொலைத்தொடர்புத்துறை என 5 துறைகளை, முக்கியமான இந்த 5 துறைகளை தொடங்கி அதில் வந்து செயல்படுறது. பின்னால் பால்வளத்துறையும் சேர்த்துக்கிறாங்க அதில். இப்போ அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் தொற்று நோய்களுக்கு தடுப்பூசினா அது நம்ம வெளிநாட்டில் இருந்தால் வாங்கணும். இப்போ ராஜீவ் அரசு என்ன செய்யுதுன்னா, இந்தியாவிலேயே தடுப்பூசிகளை நம்ம வந்து தயாரிக்கணும், அதுக்கான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குறார். அப்போ இந்தியாவிலே தடுப்பூசிகள் தயாரிக்கப்படுகிறது. இன்னைக்கு கொரோனா காலத்தில் நம்ம இந்தியாவிலே தடுப்பூசிகள்லாம் தயாரித்து வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணோம். இப்போ இந்தியாவிலேருந்து நிறைய தடுப்பூசிகள் செஞ்சு நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்னா அது ராஜீவ் காலத்தில் தொடங்கப்பட்ட இந்த பொதுத்துறை நிறுவனங்கள். அவர் தான் இதை இந்தியாவிலே செய்யணும் அப்படின்றத உருவாக்குனார். அப்புறம் அந்த காலத்தில் ஒரு தொலைபேசி இணைப்பு அப்படிங்கிறதுனா பதிவு செய்த பிறகு ரொம்ப ஆண்டுகள் காத்திருக்கணும் ஒரு தொலைபேசி இணைப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு. அப்போது 1980 வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. தொலைபேசி இணைப்பகங்கள் அந்த சென்டர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உருவாக்குற தொழில்நுட்பம் வந்து ஐரோப்பா மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இப்போ தொலைத்தொடர்புறை தொழில்நுட்பத்தில் இந்த சாம் பிட்ராடோ வந்து ஒரு நிபுணர் அப்படின்றப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, இந்தியாவிலேயே குறைந்த செலவில் தொலைபேசி இணைப்பகங்களை உருவாக்குறார். 1989ஆம் ஆண்டு 0.6 விழுக்காடு இருந்த தொலைபேசி அடர்த்தி நாடு முழுவதும் அடுத்த 10 ஆண்டுகளில் 400 மடங்கு வளர்ந்து 2.8 ஆக உயர்ந்தது. பொது இடங்கள்ல பூரா அந்த மஞ்சள் நிறத்துல தொலைபேசி PCO வந்தது. அது வந்து ஒரு தனி ஒரு தொழிலையே உருவாக்கியது. நிறைய பேருடைய வாழ்வாதாரமா STD பூத்துகள், PCOக்கள் வந்தன. அதை வந்து ஒரு தொழிலாக நிறைய பேர் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தொலைபேசி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்ந்தது. இது ராஜீவ்காந்தியால நமக்கு சாத்தியமானது. இந்தியாவில் 1980 எரிபொருள் இறக்குமதிக்கு அடுத்து நம்ம பெருமளவில் இறக்குமதி செய்தது சமையல் எண்ணெய். 50 விழுக்காடு தான் நம்மகிட்ட இருந்தது. மிச்சம் வந்து நம்ம இறக்குமதியாக கொண்டு வந்தோம் சமையல் எண்ணெயை. அப்போ அந்நிய செலாவணியில சிக்கல் ஏற்படுவதை தொடர்ந்து அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தங்க புரட்சி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. அது வந்து பால் உற்பத்தி துறையில அந்த திட்டம் வெற்றிகரமாக பால்வளத்துறை செயல்பட்டதுனால அதோட சேர்ந்து இது இயங்குது. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் உற்பத்தியை இங்கே தொடங்கினப்போ எண்ணெயும் அந்த எண்ணெய் உற்பத்தியும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. 1990ஆம் ஆண்டு எண்ணெய் உற்பத்தியவே நம்ம எண்ணெய் இறக்குமதியாக நிறுத்துறாங்க. அந்த அளவுக்கு தன்னிறைவு பெறுகிறோம் எண்ணெய் உற்பத்தியில். ராஜீவ் காலத்தில் அவர் பல தொழில்நுட்ப முன்னெடுப்புகளை அவர் எடுத்தார். அதுக்கு வந்து பல எதிர்ப்புகளும் வந்தன. அதில் முக்கியமான எதிர்ப்பு எதுக்கு வந்திருக்குன்னா, வங்கிகளை வந்து கணினிமயமாக்குறது. அதை வந்து கணினிமயமாக்குறதுக்கு பெரும் எதிர்ப்புகள் அவர் அந்த முன்னெடுப்பு எடுக்கும்போது வந்தது. ஆனால் இன்றைக்கு கணினி இல்லாத வங்கிகளையே நம்ம பார்க்க முடியாது. இன்றைக்கி எல்லாமே வங்கிக்கு போகிற தேவையே இல்லாமல் மொபைல் ஃபோன்லேயே எல்லாமே பேங்கிங் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணுற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஆனால் முதன் முதல்ல வெறும் ஏடுகளில் எழுதிக்கிட்டு இருந்த கணக்குகளை கணினிமயமாக்குனது ராஜீவ்காந்தி காலம். அவர் காலத்தில் தான், அந்த காலத்தில் தான் இப்போ அதையும் தொடங்கியிருக்காங்க. ரயில்வே ரிசர்வேஷன் வந்து கணினிமயமாக்கி இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பயன்பட்டுள்ளது அப்படின்றது அந்த பயணிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் ரயில் பயணம் ஒரு காலத்தில் டிக்கெட் போய் போடணும்னா போய் வரிசை நின்று பண்ணுறதுக்கு கணினிமயமாக்கப்பட்ட பிறகு எந்த அளவுக்கு எளிமையானது, எல்லாருக்கும் அது போய் சேர்ந்ததுன்றது தெரியும். அந்த விஷயங்கள்ல அவர் முதல்ல எதிர்ப்புகள் கிளம்பி பின்னர் அதுவே பெரிய வெற்றியான சாதனைகள் இந்த விஷயங்கள்லாம். அமெரிக்காவிலேருந்து ஒரு நிறுவனம் டெக்ஸஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்றவங்க வந்து பெங்களூர்ல வந்து அவங்களுடைய R&Dயை வந்து போடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு பேசுறதுக்கு பெரிய சிரமமாக இருக்குது. அதாவது தொடர்பு கொள்ளுதல் அமெரிக்காவை. அப்போ வந்து அந்த தொடர்பு கொள்ளணும்னா சேட்டலைட் மூலமாக பண்ணுறதான் ஒரே வழி அப்படின்றப்போ இந்தியாவிலேருந்து அப்போதைய சட்டங்கள் வந்து அவ்வளோ இலகுவாக இல்லை. இந்த மாதிரி தொலைத்தொடர்பு செய்வதற்கு அனுமதிப்பது போல் இலகுவாக இல்லை. அதில் ராஜீவ் தலையிட்டு அதையெல்லாம் அதில் என்னென்ன சிக்கல் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி இலகுவாக்கி அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார். உண்மையிலேயே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி இந்தியாவுக்குள்ளே வந்ததற்கு முக்கியமான வழிகோலாக இந்த செயல்பாடு அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராஜீவ்காந்தி தான் சாஃப்ட்வேர் தொழிலுக்கான ராஜபாட்டை திறந்து வைத்தார் அப்படிங்கிறாரு அலுவாலியா. அப்புறம் வந்து நிதித்துறை சீர்திருத்தம். நிதித்துறையில வந்து அவருடைய கவர்மெண்ட்ல விபி சிங் தான் நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் அவங்க செய்த மாற்றங்கள் வந்து அதாவது விதிகளும் வரிகளும் என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு சூழல்ல அரசு முதன் முதலாக ஒரு நீண்ட நிதி கொள்கையை வெளியிட்டது. அவங்க தனிநபர் வருமான வரி, வருமான உச்ச வரி 62.5 என்பதிலிருந்து 62.5 விழுக்காடுல இருந்து 50ஆக குறைச்சாங்க. நிறுவன உச்ச வருமான வரி 55 விழுக்காடுல இருந்து 50ஆக குறைச்சாங்க. அப்ப இறக்குமதிக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா இறக்குமதி வரிகளாக மாற்றும் முடிவை எடுத்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நிதித்துறையில மாற்றம் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இந்த காலத்துல தான் விபி சிங் வந்து கலால் வரியில வந்து மதிப்பு கூட்டு முறை அப்படிங்கிற ஒன்ன சீர்திருத்தம் பண்றாரு. இது பெரும் வெற்றி அடைந்த ஒரு சீர்திருத்தமாகும். அதன் பின்னாடி அதை வந்து கமர்ஷியல் டேக்ஸ்லையும் அந்த இதை அறிமுகப்படுத்த மதிப்பு கூட்டு முறையை அறிமுகப்படுத்தி அதுவும் பெரும் வெற்றி அடைந்ததுன்னே சொல்லலாம். அவர் சமூக அரசியல், சமூக முன்னெடுப்புகள் ராஜீவ்காந்தியை பொறுத்த மட்டும் அவர் செஞ்சதுல அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் ரொம்ப நேர்மறையாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக அமெரிக்காவில் அப்போ இப்போ அங்கே பிரசிடெண்ட்டாக இருந்த ரொனால்ட் ரீகன் அவர் வந்து அமெரிக்காவுக்கு பயணம் வர சொன்னார் ராஜீவ்காந்தியை. ராஜீவ்காந்தி அங்கே போய் எப்பயுமே மார்ட்டின் லூத்தர் கிங் ஒன்று சொல்லுவார் இல்லையா, எனக்கு ஒரு கனவு உள்ளது அப்படின்னு. அதே மாதிரி ராஜீவ்காந்தியும் அங்கே போயிட்டு எனக்கும் ஒரு கனவு உள்ளது அப்படின்னு தான் அவர் உரையை ஆற்றினார். அந்த உரை அமெரிக்க மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு உரை அப்படின்னு சொல்லலாம். வெளியுறவுத்துறையில் அவர் செஞ்ச பெரிய சாதனை, இன்னொரு சாதனை என்னன்னா சீனாவுடனான உறவை புதுப்பித்தது. சீனாவுக்கும் நமக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் இருந்தாலும் அவர் வந்து சீனாவுக்கு ஒரு 5 நாள் பயணமாக போனார். அப்போ சீனாவுடைய தலைவர் டெங் ஜியாங்பிங் அப்படிங்கிறவர் ராஜீவ்காந்தி கைகளை நீண்ட நேரமாக பற்றி கொண்டு பேசிக்கிட்டு இருந்தார். அப்போது அந்த பேச்சு முடியல பழைய பிரச்சனையெல்லாம் இருக்கட்டும், நம்ம புதுசாக தொடங்குவோம், எல்லை பிரச்சனை தீரும்போது தீரட்டும், நம்ம வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவோம்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்து அந்த பேச்சு ரொம்ப வெற்றிகரமாக நடந்தது. அதன் பிறகு நம்ம இந்தியாவில் மருந்து பொருட்கள் உற்பத்தி ஆகட்டும், வாகன உற்பத்தி ஆகட்டும், நிறைய நம்ம ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிட்டோம், உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதற்கான உதிரி பொருட்களை மலிவு விலையில சீனாவிலிருந்து அதன் மூலமாக அந்த சந்திப்பின் மூலமாக நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கும், தொழில் உற்பத்தி அதிகமாச்சு. அப்புறம் வெளியுறவுத்துறை அந்த கொள்கை அடுத்த பிரச்சனைகளை தான் ராஜீவ் பின்னடைவை சந்தித்தார் அப்படின்னு சொல்லலாம். ஷீசல்ஸ் மால்டீவ்ல இருந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்தியாவிலேருந்து மிக் போர் விமானங்கள் போனப்ப அது உலக அளவில் பெரிய வரவேற்பை பெற்றது. ஆனால் ராஜீவ் எடுத்த முயற்சியில ரொம்ப பிரச்சனையானது வந்து இலங்கை. இலங்கை பிரச்சனையில் இந்தியாவுடைய சமரச முயற்சி, அந்த இந்தியாவில் இருக்க அதிகார வர்க்கம் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸர்ஸ் ஹேண்டில் பண்ணுறவங்க, அவங்களுடைய அண்ணன் பெரிய அண்ணன் அணுகுமுறை இருக்குல்ல, நாங்கள் சொல்கிறோம் அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையினால சிங்களர்கள் தமிழர்கள் இரண்டு தரப்பினருக்கும் இடையே கடும் அதிருப்தியை இந்தியா சந்திக்க வழிவகுத்தது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ராஜுவோடைய வெளியுறவு கொள்கையில பெரும் சறுக்கலாக அமைந்தது. அதே மாதிரி உள்நாட்டிலையும் சில பிரச்சனைகள் இருந்தது. பஞ்சாப்ல, அஸ்ஸாம்ல அங்கேயும் சில பிரச்சனைகள் இருந்தது. அதுவும் பெரிய சறுக்காகத்தான் அமைந்தது அப்படின்னு சொல்லலாம் ராஜீவ். மற்றபடி இந்த கொள்கைகள் தான், இந்த வெளியுறவு கொள்கையில் ஏற்பட்ட இந்த சறுக்கல்கள், இந்த பிரச்சனைகள் தான் அவருக்கு பின்னால் இவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கியது அப்படிங்கிறப்ப அது ஒரு வருத்தமான விஷயம். அப்புறம் இந்திய நாட்டுக்குள்ள இருக்க சாதி மத அதிகார போர் இருக்கு இல்லையா, அது ஆரம்ப காலத்துலேருந்து சமூக நீதி, சமத்துவம் இந்த பிரச்சனைகளோடு அணுகும்போது இந்த சாதி மத அடக்குமுறை, அவங்களுடைய அதிகாரம், அது வந்து எப்பயுமே இதுக்கு சமரசத்துக்கு ஈடுபடலை. அதனால அரசியல் ரீதியாக அங்கேயும் ரொம்ப பின்னடைவே சந்திச்சார் அப்படின்னு தான் சொல்லலாம் ராஜீவ்காந்தி.
அவருடைய அரசியல் வாழ்க்கையில் இந்தியாவில் இப்போ வரைக்கும் அதிக பெரும்பான்மை கொண்ட உறுப்பினர்களை கொண்டு ஆட்சி அமைத்த ஒரே பிரதமர் அவர் தான். அவர் தான் இளம் பிரதமரும் கூட. அதாவது அதிகபட்ச வாக்குகள் 48 விழுக்காடு வாக்குகள் பெற்று 401 தொகுதிகளுடன் 1984ஆம் ஆண்டு பொது தேர்தலில் ராஜீவ்காந்தி ஜெயிச்சு வந்தார். ஆனால் அடுத்த தேர்தலில் அவர் ஆட்சி அமைக்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டார். அவர் இப்போ தனிப்பெரும்பான்மை இருந்தும் குடியரசுத் தலைவர் வந்து ஆட்சி அமைக்க கூறியப்போ, அழைப்பு விடுத்தப்போ அவர் நான் எதிர்கட்சியில் உட்கார்றேன் அப்படின்னு உட்கார்ந்தாரு. அதுக்கடுத்த ஆட்சிக்கு வர்றதுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை அவர் தயார் செஞ்சார். இருந்தாலும் அந்த பயணத்தில், அடுத்த எலெக்ஷனுக்கான பயணத்தில் நம்ம ஊரில் வந்தப்போ பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார் ராஜீவ்காந்தி. இப்போ இந்த மனிதர் வந்து அவர் செயல்படுத்திய திட்டங்கள், அவர் கொண்டு வந்த தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய திட்டங்கள்னால தான், அதனால தான் இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் அமைஞ்சிருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. நம்ம நேருவை சொல்லுவோம், ஒன்றிய அரசின் பிரச்சனைகளை எதிர்த்து பேசும்போது நேருவின் சாதனைகளை சொல்லுவோம். நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியது ராஜீவ்காந்தியின் சாதனைகளும் கூட தான். இப்போ ஒரு அதாவது இது கட்டுரையாளர் எப்படி முடிச்சிருக்கிறாருன்னா, சரித்திரம் அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கலாம் தேர்தலில், காலம் மேலும் கொஞ்சம் அவர் வாழும் வாய்ப்பை நல்கியிருக்கலாம். ஒரு பெரிய பயங்கரவாத செயல்பாடு எத்தகைய தொடர் நாசங்களுக்கு சமூகங்களையும் நாடுகளையும் காலத்தை தாண்டியும் கொண்டு செல்லும் என்பதற்கு இன்றைய இந்தியா இலங்கை இரு நாடுகளின் சூழல்களும் சாட்சியமாக இருக்கின்றன அப்படின்னு கட்டுரையாளர் இந்த கட்டுரையை முடிச்சிருக்கார். உண்மைதான். இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு இருமுறை ராஜீவ்காந்தி பிரதமராக தொடர்ந்திருந்தார்னா இந்தியா இன்னும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஒரு தடவை பார்த்துருக்கிறேன், சின்ன பையனாக இருக்கும்போது, நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும்போது மதுரையில் வந்தார். அப்போது அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதல் நாள் வந்தார்னு நினைக்கிறேன். மதுரை வீதிகளில் நகர்வலம் மாதிரி வந்தார். ஜோர்டான் மன்னர் கொடுத்த கார் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஜீப் மாதிரி ஒரு பெரிய கார். அந்த காரில் மனைவியோட சோனியா காந்தியோட வந்தார். ரேபான் கிளாஸ்லாம் போட்டு வந்தார். பார்க்க அவ்வளவு ஒரு ஈர்க்கும் தன்மையோடு இருந்தார் ராஜீவ்காந்தி. அப்போ எங்களோட சேர்த்து பார்த்த எங்களுடைய ஆயாக்கள் எல்லாருமே பொண்டாட்டி வெள்ளைக்காரி போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் கை காமிச்சிட்டு போன அந்த ராஜீவ்காந்தியின் முகம் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு நல்ல ஒரு திறமையான முற்போக்கு சிந்தனையுடன் தொலைநோக்கு பார்வையுடன் கொண்ட பிரதமரை நாம் இழந்துட்டோம். இன்று ராஜீவ் சிதைக்கப்பட்ட ஒரு பெரும் கனவு அப்படின்ற கட்டுரையை வாசித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.